திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்தபெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 46வது திருப்பதிகம் திருப்படை எழுச்சி. 2 பாடல் மட்டுமே நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் என்ன திருப்படை எழுச்சி, யாத்திரை 10 பெருமானுடைய திருக்கடல் புக வேண்டும், அந்த யாத்திரைக்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம். அவ்வாறு செல்லும் பொழுது எல்லாரும் சேர்ந்து வாங்க போகலாங்கிறாரு. அப்போ நிறைய தடைகள் எல்லாம் வருது. அது என்ன தடை வருது, எல்லாம் புறப்படலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண யாத்திரைக்கு வச்சுக்கோமே. அப்போ என்ன பண்ணுவோம், எல்லாருமே டிக்கெட்லாம் எடுத்து எல்லாமே முடிவு பண்ணுவோம். ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எது எதுவோ காரணம் சொல்லி மக்கள் எல்லாம் அப்படி அப்படியே நழுவி போயிடுவாங்க. அதுதான் நாங்களாம் என்ன பண்ணுறதுன்னா, முதல்லயே நீங்கள் டிக்கெட் நீங்களே எடுங்கன்னு சொல்கிறது. ஏன்னா அவங்கவுங்க டிக்கெட்டுக்கான தொகையை கொடுத்து எடுத்தோம்னா அதை கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம போட்டுட்டோம், எடுத்துட்டோம், போயிடலாம் அப்படின்ட்டு. அதனால பெரும்பாலும் திருத்தல யாத்திரை செய்கிறவர்கள் எல்லாருமே அவரவர் எல்லாரும் அவங்க பயணத்துக்கு நீங்களே குரூப் குரூப்பாக எடுத்துக்கோங்க. அதுபோல் இங்கேயும் ஐயா சொல்கிறாரு, நிறைய தடை வரும், நீங்கள் கலண்டு போயிடாதீங்க. சிவபெருமான் தான் ஒரு படையை அமைக்கிறார், ஒரு பெரும் படை. அதுக்கு வந்து சிவபெருமானை தான் தலைவராக்குறார். அப்போ வாள் ஏந்தக்கூடிய தொண்டர்கள் தான் அவங்க வாள் ஏந்தக்கூடிய போர் வீரர்கள். அப்போ வாள் எதுனா ஞானம்ங்கிற வாள். இதோட பெரிய விஷயம் என்ன இருக்குது, எவ்வளோ அருமையாக இப்போ சொல்லியிருக்காரு பாருங்க. இப்போ பெரிய படை, அடுத்த அணிவகுப்பு, இதெல்லாம் நடத்துகிறார். இந்த 2 பாட்டிலே இவ்வளோ விஷயங்கள் செய்கிறாரு. ஏன்னா தடைங்கிற அந்த மாயப்படை சுற்றி அடிக்கிறாங்க அவனுங்க. மாயா பிரபஞ்ச மாயம் எத்தனையோ, அது உன்னை வந்து தாக்காம அந்த இறை உணர்விலிருந்து வழுகாமல் காக்கக்கூடிய அரணாக சிவன் கழல், அந்த தலைவனான சிவபெருமானே போர் தளபதியாக வருகிறார் நமக்கு. திருப்படை எழுச்சி, ஞானியர்களின் எழுச்சி. எல்லாரையும் ஒன்று கூட்டினாரு. ஒன்று கூட்டி திரட்டி அவர்களெல்லாம் தடைவாராது எழுச்சி மிக்க ஒரு போர் செய்யப்படுறார். யாரை எதிர்த்து இந்த போர் அப்படின்னா, இந்த மாயம்ங்கிற சுத்தி இருக்கக்கூடிய மாயப்படை வீரர்களை எதிர்த்து செய்யக்கூடிய ஞானப்படையை அமைக்கிறார். பேரின்ப உலகினை கை கொள்வோம் அப்படின்னு தொண்டர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, படை திரண்டு எழுக என்று அறைகூவல் கொடுக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். திருச்சிற்றம்பலம். ஞான வாழ் ஏந்தும் ஐயர், இந்த ஐ என்றாலே இறைவன், ஐயர் என்று சிவபெருமானை குறிக்கக்கூடிய சொல். அந்தணன் சிவபெருமான், அந்தணன் என்போன் அறவோன், எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால்.
அப்படியே அந்த யாருக்கெல்லாம் கருணை இருக்கோ அன்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்தந்த பெயர் அமைத்திருக்கார்கள். நந்தி, நந்திங்கிறது நந்தி நாமம் நமச்சிவாயவே. இப்படி பெருமான் எல்லாம் அப்படியே நாயன்மார், இது சுவாமியுடைய பேர் தான், தலைவன் அர்த்தம். அப்பர் பெருமானுடைய பதிகத்திலே நாயன்மார்னு குறிப்பிட்டது சிவபெருமான். நந்தி பல இடங்களில் எல்லாம் அவருடைய பேர் தான் நம்ம வச்சிருக்க பேர். அது போலதான் இந்த ஐயர். ஞான வாழ் ஏந்தும் ஐயர், சாதாரண வாழ் இல்லை, அது ஞானம்தான் வாழ். இந்த ஞானம் வாழ் கொண்டு இந்த மாயப்படையை ஒரே விட்டு வெட்டிடலாம். நாதப்பறை அரைமின், உடனே முரசு கொட்டுவாங்க போர் முடிஞ்சோடனே. அது நாதம்னா என்ன? வேதம் தான் நாதம். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும். இந்த பெருமானுடைய திருவைந்தெழுத்தை நாதமாக உரையுங்கள். மானமாயேறுமையர், திரும்பவும் அவருடைய சிவபெருமான ஐயருங்கிறார். அது என்னன்னா, இந்த இடத்துல மாங்கிறது நந்தியை குறிக்கும். பொதுவாகவே மாங்கிறது குதிரையும் குறிக்கும். ஆக இந்த இடத்துல விரைந்து செல்லக்கூடிய போர் வீரர்களை ஏற்றிக்கொள்ள செல்வதனாலே இந்த இடத்துல இறைவன் விரைந்து வருவதனால் இங்கு குதிரையை குறிக்கும். ஆக நந்தி தேவர் மேல வர்றாரு, உயிர்களை எல்லாம் ஆட்கொள்ள விரைந்து வருகிறார், அது குதிரையிலே. ஆகையினால இது அவரவர் உள்ள பாங்குபடி எடுத்துக்கொள்ளலாம். அது மான மாயிர மானமுள்ள அந்த, ஏனென்றால் அது தன்மானம் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது. ஒரே தன் நிலையில் உறுதிப்பாடுடைய குதிரை நந்தியம்பெருமான் ஏறக்கூடிய ஐயர். மதி வெண்குடை கவிமின், எப்படிப்பட்ட குடை பிடிச்சிட்டு வருவார் அப்படின்னு சொன்னா, இந்த இறை வெண்குடைங்கிறது இறை உணர்வு. யோக நிலையில குண்டலினியில் இருக்கக்கூடிய பேருணர்வை குடையாக பிடித்து வந்து வருகிறார். ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள். எல்லாரும் இந்த ஒரு பெரிய பெரும்படை வருதுன்னா முக்கியமாக நீங்கள் எல்லாம் கவச நீர் அணியுங்க. இப்போ போர் புரிஞ்சால் என்ன பண்ணுவோம், நமக்கெல்லாம் வாழெலாம் மேலே பற்றாமல் இருக்கிறதுக்கு மார்பில கவசம் அணிஞ்சு வருவாங்க. அப்போ இந்த படைக்கு எதுதான் கவசம்னா ஆ நீர், அதாவது பசுவினுடைய திருநீற்று தான் நமக்கு கவசம். அடைய புகுங்கள்னா அதுலேயே நீங்கள் புகுந்துருங்கன்றார். அப்படின்னா மாணிக்கமுடைய திருநாவுக்கரசு சுவாமி திருநீற்று அறையில், இந்த திருநீற்றறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் சுண்ணாம்பு காவா, இந்த நீற்றறையில் போய் இவர் போய் அங்கே உள்ளே போனதுனால இது திருநீற்று அறை ஆயிடுச்சு. அந்த சுண்ணாம்பு நீற்றக்கூடிய அந்த அறையில் போட்டு 7 நாள் கழித்து வெளியே வராரு. அப்போதான் திருநீரில் துதைந்த மேனியாக வராராம். அந்த திருநீரில் பூசுன மேனி இல்லை, திருநீரை உள்ள நுழைந்து பூந்த மேனி. அதுபோல் அந்த மாதிரி திருநீர் பூசிவாங்க. அடைய புகுமின்கள் வான ஊரா கொள்வோம். கொள்வோங்கிறது என்னன்னா அதையே ஆட்சி பிடிச்சிடணும். ஆட்சியை கைப்பிடித்தல், தன்னை வயப்படுத்தல். சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்ற, அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே சொல்றார் இல்லையா? அதுபோல இந்த தம்மையே இச்சை பேசி அந்த பதிகத்துல சுந்தரமூர்த்தி சுவாமி சொன்ன வார்த்தை, அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. சிவலோகத்தில் இருப்பதற்கல்ல, ஆள்வதற்கு, ஆளக்கூடியது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்வார் சாமி. அதான் வான ஊர் கொள்வோம், சிவபுரம் திருவடியை பற்றுவோம். நாம் மாயப்படை வாராமே, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பெருமாயப்படை வாராது பெருமான் கடல் போவோம். இரண்டாவது பாடல். தொண்டர்கள் தூசி செல்லீர். அப்படியே இங்கே போகிற வேகம் எப்படின்னா நீங்களாம் முன்னால் போகணும். நல்லா கவனமாக கேளுங்க. எப்பொழுதுமே சுவாமி புறப்பாடு ஆச்சுன்னு சொன்னால் வாத்தியம் முதல்ல போகணும், அதுக்கப்புறம் தொண்டர்கள் போகணும், அப்புறம் சுவாமி புறப்பாடு, சாமி வரும். சாமிக்கு பின்னால் போகக்கூடாது. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். தொண்டர்கள் தூசி செல்லி, முன்பாக செல்ல வேண்டும் தொண்டர்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு தான் பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையை முதல்ல கொடுக்குறாங்க. பாருங்க, ரெண்டாவது யார் வராங்கன்னு பாருங்க. பக்தர்கள் சூழப் போகீர். நல்ல பெருமான் மேல மிகுந்த அன்புடையவர்கள் எல்லாம் அந்த தொண்டர்கள் இருபுறமும் சென்று போவார்களாம். ஏன்னா இவர்கள் இருபுறமும் அந்த தொண்டர்களை காப்பது மட்டுமல்ல, தான் எப்படி இறைவரை பெரும் பக்தியோட அன்போட வழிபடுறவங்க தான் அவங்க இருவருக்கும் அப்படியே ரெண்டு புறமாக காட்டி அவங்கள செம்மைப்படுத்துகிறார்கள். அப்படி போறாங்க. அது பாருங்க, எப்படி ஒரு அணிவகுப்பு பாருங்க. சாதாரண ஒரு போர் படை மாதிரி நினைக்காம இதை நம்ம அப்படியே கற்பனையில அப்படியே நினைச்சு பார்க்கணும். மெய்யடியார்கள் எல்லாம் பக்தர்கள் எல்லாம் அப்படியே சூழ போறாங்களாம். ஒன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். யோகி என்ன பண்றாங்கன்னா உந்துதல் செய்யறாங்களாம். என்ன காரணம்? இப்ப நீங்க குண்டலினி சக்தி எழுப்புறோம்னா காற்றை என்ன பண்றோம்? உந்துரும் அப்படின்னு விசுத்தியில வச்சு உந்துரும் பாருங்க. அப்ப அந்த விசுத்தியில நீங்க எப்பயுமே தொண்டை குழியில வைத்து இதை பிராமணின்னு சொல்லக்கூடிய அந்த இம், அந்த ஓங்காரம் சொல்லி இம்முன்னு அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த காற்று வந்து அப்படியே கீழே போய் குண்டலினியை போய் தொட்டு அதிலிருந்து மூலத்தீயை மேலே எழுப்பிட்டு வரும்.
அதான் உந்துதல் செய்தல். இந்த இடத்துல நம்ம சூட்சமமான விஷயம் என்னன்னா, பெருமான் மீதுன்ற மீதூர்ந்த அன்பை உந்துதல் செய்து அதை பற்ற வேண்டும் என்ற அவ ஆசையை கொடுப்பார்கள். அவங்க தள்ளிக்கிட்டே வருவாங்க. இந்த இப்படி ஒரு பேரணியை இப்படிலாம் கற்பனை பண்ணி பாருங்க. அவங்க அப்படியே தள்ளிக்கிட்டே வருவாங்க. எப்படி இந்த காற்று எப்படி குண்டலினி எழுப்பது போல நம்முடைய உணர்வுகளை எல்லாம் எழுப்பி விடுவார்கள். ஒன் திரள் யோகிகளே, அதுவும் ஆற்றல் மிகுந்த யோகிகள் இப்படி இருப்பாங்க அவங்க. பெருமான் மீதுன்ற பேரன்பத்தை அப்படியே உள்ளவே மொத்த பிரபஞ்சத்தையும் தன் உள்ள இருந்து பார்க்கக்கூடிய ஆற்றல் உடைய, நிச்சயமா பார்க்கலாம். அது ஒண்ணுமே இல்லை. இந்த யோகா நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு அது கைவரப்பெறும். அது நினைச்ச நிமிஷம் எந்த கோவில்ல என்ன மலரிட்டு இருக்காங்க, அங்கே என்ன நம்ம இங்கேருந்தே ஆனந்தமாக பார்ப்பாங்க. இப்போ அண்ணாமலையார்னா அண்ணாமலையார் இங்கேருந்தே அங்கே என்னெல்லாம் பூஜை நடக்குது எல்லாம் அப்படி கண் குளிர பார்ப்பாங்க. இது எப்படின்னா அவங்களுடைய தகுதி அல்ல, இறைவன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பேராற்றல் அது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நேரத்தை வந்து இறைவன் பால் செலுத்த செலுத்த அந்த யோகம் கைவரப்பெறுது. அது இதில் ஒன்றும் மேஜிக்லாம் ஒன்றும் கிடையாது. இது எல்லாருக்குமே, இது கட்டாயமே எல்லாருக்குமே கைவரப்பெறக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் என்ன, சில மணி நேரங்களை அப்படியே நம்ம அது ஒதுக்கணும். இப்போ கோழி வந்து அடகாக்குது அப்படின்னா அது 21 நாள் அப்படியே உட்காந்துருது, குஞ்சு பொரிச்சு. அது அறிவே இல்லாத அந்த கோழிக்கே அது தெரியுதுன்னா நமக்கு தெரியுமா? அப்போ அழகாக்கணும் இல்லை. அதான் எவ்வளோ நேரம் உட்கார்றேன்னு கேட்பாங்க. அமர்ற, உட்கார்ந்தியா உட்கார்ந்தியா, அப்போ என்ன அர்த்தம்? அதுக்கு அர்த்தம் உட்கார்ந்துனா உட்கார்ந்துருக்கிறது இல்லை, அப்பாவுடைய சிந்தனையில் அமர்ந்திருக்கிறது. அந்த உன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர், அதை உந்தி செல்லுங்கள். தின் திரள் சித்தர்களே கடை கூளை செல்மீன்கள். அது இவங்க தான் சித்தர்கள் எல்லாம் இந்த அணியை வந்து ஒருங்கிணைத்து அதை சிறந்த முறையிலே கடையா பின்னால இருந்து அவங்கெல்லாம் கடைக்கூளையா பாதுகாப்பு படை அவங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க ஏதாவது எஸ்கேப் ஆயிடக்கூடாது பாருங்க. ஒழுங்காக தான் வந்தானேடா, பாதியிலே அப்படி டேக் டைவர்ஷன் அப்படிலாம் போகக்கூடாதுடா. அவங்கெல்லாம் அப்படியே கண்காணிச்சுட்டு வருவாங்க. அவங்க தான் சித்தர்கள். சித்தத்தை சிவன்பாலை வைத்ததுனாலே சித்தர்கள் ஆனாங்க. அவங்க அப்படி அவங்களுடைய கண்கள் ஆளுமையில நம்மளால் அந்த அப்படியே பெருமானையே சிந்திக்கக்கூடிய சக்தி கொடுப்பாங்க அங்கேருந்து. இப்படிப்பட்ட ஒரு அணிவகுப்பு நடக்குதுங்க. இதில் நம்ம நுழையணுமா வேண்டாமா? கட்டாயமாக உள்ளே போயிடணும். எப்படியாவது இந்த பிறப்பெடுத்து நம் செயல் எப்படின்னா இந்த அணியில நாம நுழையணும். இது உலகத்தில் இது மாதிரி ஒரு அணி நடக்குது, நம்ம அது உள்ளே போயிடலாம்னு நினைச்சா அது அஞ்ஞானம். இது ஒவ்வொரு ஒருத்தருடைய உள்ளத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அணிவகுப்பு.
இதில் நீங்கள் என்ன இதில் தொண்டராக இருக்கீங்களா, பக்தராக இருக்கீங்களா, சித்தராக இருக்கீங்களா, அல்லது இங்கே ஞானிகளா இப்படி இருக்கீங்களாங்கிறது இல்லை. சித்தர்கள் யோகிகள் இப்படி இல்லை. நாம் என்னவா இருக்கோங்கிறத நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் எந்த இடத்துல இருந்துக்கிறோங்கிறது நினைக்க வேண்டிய. ஆனால் இந்த அணி வகுப்பிலும் நாம் இருக்கணுங்கிற ஒரு விருப்பம் தான் அதை கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் இறைவன் கருணை. அதான் எதற்காகனா அண்டர் நாடு ஆள்வோம், தேவர்கள் எல்லாம் தொழக்கூடிய அண்ட நாயகன் சொல்றாங்களே, அம்பலவாணன் பெருமான் ஆட்கொள்ளக்கூடிய அந்த நாடு, அதை ஆள்வோம். இப்போ நமக்கு இல்லாமல் என்ன இருக்கு? நம்ம அப்பந்தான் சிவபெருமான் தான் நமக்கு அப்பா, அப்பா அவருடைய எல்லாமே நமக்கு தானே. இப்படி ஒரு பேராசை. இது திருநூண்டுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, பெருமானே எனக்கு வேணும் அப்படின்ற பாருங்க, அப்போதான் அவன் அடைய முடியும். இதெல்லாம் வந்து என்னை படைப்புகளெல்லாம் காட்டி என்னை ஏமாற்ற முடியாது. இதெல்லாம் என் கையில இருந்தால் கூட அது கொஞ்ச நாளில் தானாக நம்ம விட்டுட்டு போயிடும். ஏன்னா நீ உன்னை கைவர பெறணும், நீ தான் எனக்கு வேணும், உன்னையே தான் பிடிப்பேன், ஒரே சிக்கனை பிடிப்பேன்னு சொல்லி வைராக்கியம் தான் திருவாசகம். என்ன பக்தி வைராக்கிய விசித்திரம், இதுதான் திருவாசகம். ஏன்னா அந்த வைராக்கியம் கொள்ளக்கூடியது. அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாரம். திரும்ப மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராது. அல்லல் வர தரக்கூடிய இந்த மாயத்தில் போய் நான் சார மாட்டேன், நான் தெளிவாக இருக்கேன். இந்த அணியில சேர்ந்து நான் சிவன் கடல் புகுவேன். ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு, சிவன் கடல் புகுவேன், சிவன் கடல் புகுவேன், சிவன் கடல் புகுவேன். இது பல தடவை அடின்னு சொல்லி தினமும் இந்த வார்த்தையை குறைஞ்சது 5 முறை சிவன் கடல் புகுவேன், சிவன் கடல் புகுவேன். ஒரு 5 முறை பெருமான் பூஜை நேரத்தில் அப்படியே மனசுல அவரை நினைச்சு கட்டாயமா பெருமானே உன் திருவடி சேர்ந்தே தீருவேன், இதுதான் என் வாழ்க்கையில முதல் லட்சியம், முதல் அப்படிங்கிற ஒரு நிலையில சிந்தனை பண்ணோம்னா இந்த மாயப்படைகளை கிட்டவே வராது. அதை பற்றி நம்ம அதை நினைக்க வேண்டியதே இல்லை. சுவாமி நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க இதெல்லாம் நம்ம விரட்ட வேண்டியதே இல்லை. இருளா விரட்டவே முடியாது. ஒளி ஏற்றிட்டா இருள் தானாக ஓடி போயிடுது. செய்ய வேண்டியது அவரையும் அவர் அடியாவரையும் ஞானத்தையும் அப்படியே தான் பெறக்கூடிய அன்பையும் பெருமான் நம்ம மேலே வச்சிருக்கிற பேரன்பையும் அப்படியே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதுதான் நம்ம இந்த அணிவகுப்பிலே சேரக்கூடிய உபாயம். சிவாய நம சிவாய.